தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி தாலுக்காவில் மழையூர் அந்த பஸ் ஸ்டாப்பு, வந்தவாசி டு சேத்துப்பட்டு செல்லக்கூடிய அந்த பைபாஸ்லேருந்து மழையூர் கூட்டு ரோட்லேருந்து நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. அந்த மழையூர் கூட்டுரோடு அந்தங்க அந்த கூட்டுரோட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருச்சி, சேத்பட், போலூர், திருவண்ணாமலை, சேலம், பெங்களூர் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவே அந்த ஃபோர்வே பா அந்த கூட்டு ரோடு ஃபோர்வே பைபாஸ்லேருந்து தான் நாலு கிலோமீட்ரு இது உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண், தரமான சைட்டு, ட்ரை லேண்டுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்ரு மண் பாதை, பொது வழி பாதை தான் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அந்த தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்ரு மண் பாதை, பொது பொது வழி பாதை வந்து சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. புஞ்சை செம்மண் பூமிங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தான். இது வந்து ஒரு ட்ரை லேண்டு. ஒரு சென்டின் விலை ஃபைனலு பதிமூணு ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும்னு நம்ம ஓனராண்டு தான் பேசினோம். நம்ம வியாபாரம் எப்போவுமே நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அருமையாக ஸ்கொயராக இருக்குது. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. சேத்துப்பட்டு வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். இது நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பிற்கு தரமான சைட்டு. தார் ரோட்லேருந்து ஐநூறுக்கு ஐநூறு மீட்டர் வந்து நமக்கு வந்து மண் பாதை, பொது வழி பாதை தாங்க ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபாய் ஓனர் ஃபைனல் சொல்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் செட்டிங்கு. நம்ம சேனலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்களை, தன்மைகளை வந்து நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். சொத்துல வந்து வில்லங்க எதுவுமே இருக்காதுங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறோம். வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கூட நம்ம கம்மியான விலை கூட வீட்டு மனைகளை வந்து நம்ம தரோங்க. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான இடங்களை நாங்கள் தரோங்க. இந்த ஒரு புஞ்சை இடம், தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஒரு ஏக்கர் முப்பத்தாறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபாய் ஓனர் ஃபைனல் சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசணும், நம்ம நேராக ஓனராண்டு தாங்க பேசணும். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.